بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்மாவுடைய ஹுத்துபாவினுடைய துவக்கத்தில் எப்படி சூரா ஆலு இம்ரானுடைய வசனம், சூரத்துல் அஹ்ஸாபினுடைய வசனம், சூரத்துல் நிசாவினுடைய முதல் வசனமாகிய தக்வாவை பற்றி பேசக்கூடிய வசனங்களை கொண்டு ஹுத்துபாவை துவங்குவார்களோ, அதே போன்று ஜும்மாவினுடைய இரண்டாம் உரையினுடைய இறுதி பகுதியில் சூரத்துல் நஹலுடைய தொண்ணூறாவது வசனமாக வரக்கூடிய இந்த வசனத்தை ஓதி முடிப்பார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா ஆறு விஷயங்களை பற்றி பேசுகின்றான். மூன்று ஏவல்கள், மூன்று தடைகள். அல்லாஹினால் அடியார்களுக்கு ஏவப்படக்கூடிய மூன்று ஏவல்கள், இதை நீங்கள் செய்தாக வேண்டும். பின்பு மூன்று விஷயங்கள், இதை நீங்கள் செய்யவே கூடாது என்ற மூன்று விஷயங்கள். இந்த துணியில் தான் குர்ஆன் பேசக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். முதலாவதாக அல்லாஹு தாலா எல்லா விஷயங்களையும் உபதேசமாகவே பேசுவான். அந்த உபதேசம் ஒருவருக்கு பலனளிக்காத போது சட்டமாக அல்லாஹு தாலா அதே விஷயத்தை பேசுவான். சட்டத்தை நீங்கள் மீறும் போது, சட்டத்தை நீங்கள் மதிக்காத போது அல்லாஹின் புறத்திலிருந்து எந்த தண்டனை கிடைக்க வேண்டுமோ அந்த தண்டனை கிடைத்தே தீரும். அது இவ்வுலகிலும் இருக்கலாம், மறு உலகிலும் இருக்கலாம், பர்சகிலும் இருக்கலாம். அல்லாஹு அலம். இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா உபதேசத்தையும் பேசுகின்றான், கட்டளையாகவும் பேசுகின்றான். இந்த மூன்று விஷயங்கள் ஏவல்களையும் மூன்று தடுத்தல்களையும் நீங்கள் உபதேசமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லது சட்டமாக நீங்கள் பார்க்க வேண்டி வரும், சட்டமாக பாருங்கள். இப்ப இந்த மூன்று விஷயத்தில் அல்லாஹு தாலா பேசுவது இன்னல்லாஹ யஅ்முரு, நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களின் மீது கட்டளை பிறப்பிக்கின்றான், அல்லாஹ் ஏவுகின்றான். நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று காரியங்கள். நம்பர் ஒன், பில் அத்ல், நீதத்தை அல்லாஹு தாலா ஏவுகின்றான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்மாவிலும் நினைவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்த வசனத்தை என்றால் சாதாரண வசனம் அல்ல. பில் அத்ல், நீதத்தை அல்லாஹு தாலா ஏவுகின்றான். நீதமாக ஒரு அடியார் நடந்தாக வேண்டும். அவருடைய சொல்லால், அவருடைய செயலால், அவருடைய எல்லா நிலையிலும் அவர் நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். அவருடைய உறவுகளுக்கு மத்தியில், அந்நியர்களுக்கு மத்தியில், எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் தன்னை சூழ்ந்தவர்கள் அந்தந்த நேரங்களில் ஏற்படக்கூடிய சூழலில் நீதத்தை அவர் கையாண்டே ஆக வேண்டும். இதில் எந்த விதமான சமரசமும் இருக்கக்கூடாது. இப்படித்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள்.
அவர்களுக்கு பின்னால் வந்த ஹலீஃபாக்களும் இதே நீதத்தின் அடிப்படையில் தான் வாழ்ந்தார்கள், நீதத்தை போதித்தார்கள், நீதமான முறையில் நடந்தார்கள் என்ற ஒவ்வொரு வரலாற்றையும் நாம் பார்க்கின்றோம். பின்பு இரண்டாவது வல் இஹ்சான். இஹ்சான் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ இந்த ஒட்டுமொத்தத்தினுடைய வாழ்க்கையினுடைய பினிஷிங்கை இஹ்சான் என்று கூறப்படும். இஹ்சான் என்றால் என்ன என்ற வார்த்தைக்கு அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பதை போன்று முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு இருப்பதாகும். ஒருவேளை இந்த நிலை உங்களுக்கு வரவில்லையானால், இந்த சிந்தனை உங்களுக்கு வரவில்லையானால், அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று முழுக்க முழுக்க நீங்கள் கட்டுப்பட்டு வாழ்வதாகும் என்ற இந்த இந்த பதிலை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் உலக மக்கள் எல்லோருக்கும் புரியும்படியாக இஹ்சானுக்காக நமக்கு இந்த இடத்தில் வழிகாட்டி கொடுத்தார்கள். ஒருவரின் மீது உங்களுக்கு நல்லெண்ணம் வந்தால் இஹ்சான் உங்களில் பிறந்திருக்கிறது என்று பொருள். ஒருவரை நீங்கள் காண்கிறீர்கள், அவரின் மீது உங்களுக்கு தவறான எண்ணம் வரவில்லை, நல்லெண்ணம் பிறக்கின்றது. நல்லெண்ணத்தோடு நீங்கள் ஒருவரை அணுகுகிறீர்கள், உங்களுக்குள் இஹ்சான் பிறந்திருக்கிறது. நீங்கள் வழியில் செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு முள்ளோ கல்லோ இருக்கிறது, அதை எடுத்து அகற்றலாம் என்று இஹ்லாசான முறையில் அல்லாஹுக்காக அதை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் இஹ்சான் பிறந்திருக்கிறது. உங்களுடைய அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா இல்லையா என்று உங்களுடைய வீட்டிலிருந்து எதை சமைத்தாலும் அதிலிருந்து ஒரு பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் இஹ்சான் பிறந்திருக்கிறது என்று பொருள். இப்படி இஹ்சான் என்ற இந்த வார்த்தைக்கு சுருக்கமாக எதையும் நீங்கள் கொண்டு வர முடியாது. மாற்றமாக எத்தனை நன்மையான காரியங்கள் எவ்வளவு இருக்கிறதோ ஒட்டு மொத்தத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகளிலும் எதை செய்து காட்டினார்களோ இந்த டோட்டலுக்கும் பெயர் இஹ்சான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். பின்பு அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை இதிலிருந்து தனித்து பேசுகின்றான். வ ஈதா இதில் குர்பா, உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுடைய நெருக்கமானவர்களுக்கும் நீங்கள் தான தர்மம் செய்வதாகும். இது அல்லாஹினுடைய கட்டளை அல்லது அல்லாஹினுடைய உபதேசமாக நீங்கள் பாருங்கள். நெருக்கமானவர்களுக்கும் உறவினர்களுக்கும் உங்களில் இருக்கக்கூடியதை நீங்கள் எடுத்து தானமாக வழங்கிக் கொண்டே இருங்கள், வழங்கிக் கொண்டே இருங்கள். இந்த மூன்று விஷயங்களும் அல்லாஹினால் ஏவப்படக்கூடிய கட்டளைகள். பின்பு அல்லாஹு தாலா தடுக்கக்கூடிய மூன்று விஷயங்கள். வயன்ஹா, அல்லாஹு தாலா உங்களிடமிருந்து தடுக்கின்றான். அனில் ஃபஹ்ஷா, அருவருப்பான மானக்கேடான செயல்களை உங்களிடமிருந்து அல்லாஹ் தடுக்கின்றான். எதை அல்லாஹு தாலா ஈனச் செயல், அருவருப்பான செயல், மானக்கேடானது என்று பேசியிருக்கின்றானோ அதை அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்கின்றான். அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள். பின்பு இரண்டாவது வல் முன்கர், அல்லாஹு தாலா எதையெல்லாம் ஹராம் என்று தடை செய்திருக்கின்றானோ, எதையெல்லாம் பாவம் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றானோ, எதை அல்லாஹ் வெறுக்கின்றானோ, எதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கின்றானோ அதன் பக்கம் நீங்கள் செல்லாதீர்கள். அல்லாஹ் அதை ஆழமாக உங்களிடத்திலே தடுக்கின்றான். பின்பு மூன்றாவது வல் பகி, அழிச்சாட்டியம், அநியாயம், அட்டூழியம் என்று எதையெல்லாம் நீங்கள் சொல்வீர்களோ, இந்த மார்க்கம் எதையெல்லாம் அநியாயம் அட்டூழியம் என்று சொல்லியிருக்கின்றதோ அதை நீங்கள் ஒருபோதும் செய்து விடாதீர்கள், அதன் பக்கம் நீங்கள் சென்று விடாதீர்கள். இதை அல்லாஹ் உங்களிடமிருந்து தடுக்கின்றான். மானக்கேடான செயல்கள், அல்லாஹ் தடுத்த செயல்கள், அநியாயங்கள், அழிச்சாட்டியங்கள் எதுவெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கின்றதோ அதன் பக்கம் நீங்கள் சென்று விடாதீர்கள். மூன்று காரியங்கள் அல்லாஹு தாலா ஏவக்கூடிய நன்மையானது, மூன்று காரியங்கள் அல்லாஹினால் தடுக்கப்பட்ட மானக்கேடான அநியாயமான செயல்பாடுகள் சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் நல்லுணர்வு பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இதை உங்களுக்கு உபதேசிக்கிறான் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த வசனத்தை முடிப்பதை நீங்கள் காணலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்ஆவிலும் இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த வசனத்தினுடைய முதல் வார்த்தை பில் அத்ல் என்ற இந்த ஒரு வார்த்தை, பின்பு வரக்கூடிய இஹ்சான் என்ற வார்த்தை, பின்பு வரக்கூடிய ஈதா இதில் குர்பா, நெருக்கமானவர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தை, இந்த மூன்று வார்த்தைகளையும் மூன்றையும் நீங்கள் சேர்த்து பார்த்தால் ஒரு மனிதனுடைய வாழ்வில் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா செயல்களிலும் இந்த மூன்று விஷயங்களும் சம்பந்தப்பட்டிருப்பதை நீங்கள் காணலாம். நீதம் உங்களுடைய செலவிலும் நீங்கள் கடைபிடிக்கலாம், நீதம் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், நீதம் உங்களுடைய நட்பு வட்டத்திலும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இஹ்சான் எல்லா நிலையிலும் இருக்கும் என்றும் நாம் சொல்கின்றோம். ஈதா இதில் குர்பா எந்நேரமும் நெருக்கமானவர்களுக்கும் உறவுகளுக்கும் உங்களிடத்தில் இருப்பதை நீங்கள் தாராளமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அல்லாஹுக்காக நீங்கள் வழங்கிக் கொண்டே இருங்கள். இதில் இந்த நீதம் என்று இருக்கக்கூடிய இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளில் அர்ஷுடைய நிழலுக்கு கீழாக ஏழு கூட்டத்தார்கள் நிற்பார்கள் என்பதில் முதல் இடத்தில் இமாமுன் ஆதிலும் நீதமான அரசன் என்று கொண்டு வந்தார்கள். ஒரு அரசர், அதாவது தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ, மக்களுக்கு மத்தியில் பிரதிநிதியாக யார் வருகிறாரோ, மக்களுக்கு பொறுப்பேற்ற நிலையில் எவர்கள் தலைமை பொறுப்புகள் கொடுக்கப்படுகின்றதோ இவர்கள் நீதத்தில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் உணர்த்துகின்றது. ஏனெனில் தன்னுடைய நீதம் கலங்கும் விளைவிக்கும் விதமாக இந்த நேரம்தான் ஏற்படும். தலைமை பொறுப்பில் வரக்கூடிய அந்த நேரத்தில் நீதம் என்பது கொஞ்சம் கூட கண்களுக்கு தெரியாமல் அந்த நேரம் கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஷைத்தான் அளவுக்கு அதிகமாக விளையாடுவான். ஏன்னா நீதத்தை அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா அளவுக்கு அதிகமாக பார்ப்பான். ஏன்னா உங்ககிட்ட தலைமை பொறுப்பை வழங்கி இருக்கின்றான், உங்களிடத்திலே பொறுப்பினுடைய விஷயத்தை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். பத்து நபர்கள் நீங்கள் சொன்னால் கேட்கும்படியாக, உங்களுடைய கட்டளையை ஏற்கும்படியாக அல்லாஹு தாலா உங்களை ஒரு பொறுப்பில் கொண்டு வந்து நிறுத்தும் போது நீதத்தை அல்லாஹு தாலா உங்களிடத்தில் அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்கிறான். இதைத்தான் அல்லாஹ் இங்கும் பில் அதில் என்று முதல் விஷயமாக கொண்டு வந்திருக்கிறான். இதை ஒவ்வொரு ஜும்ஆவிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் நினைவூட்டிக் கொண்டே இருந்தார்கள். எனவே இந்த சூரத்து நஹ்லுடைய இந்த ஆறு விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த தொண்ணூறாவது வசனத்தை நாமும் நினைவில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் இதன்படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கியருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.